Land promoter. இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
4 சென்ட் இடம், வீட்டு மனை. அதில் ஒரு பெரிய வீடு இன்னைக்கு விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல கார் பார்க்கு, பெரிய கார் பார்க்கு அமைச்சிருக்காங்க. வீட்டு மின் பக்கம் நீங்கள் பார்க்கும்போது நல்ல டைல்ஸ் மாடல் எல்லாம் போட்டு நல்ல படிக்கட்டுகளை நல்ல கிரானைட்டு புது மாடலில் உங்களுக்கு இந்த வீட்டுக்கு அமைச்சிருக்காங்க. இந்த வீட்டில் மின் பக்கம் நீங்கள் பார்க்கும்போது கதவு எல்லாமே தேக்கில் தான் உங்களுக்கு அமைச்சிருக்காங்க. வீடு நல்ல பிரம்மாண்டமாக உங்களுக்கு வீடு அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. விலை ரொம்ப குறைஞ்ச ப்ரைஸ் தான். 4 சென்டில் வீடு வேணும்னு சொல்லி ரொம்ப வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் நீங்கள் கேட்டதுனால நம்ம இந்த வீடு இன்றைக்கி விற்பனைக்கு போடுவோம். ஹால் பாருங்கள், நல்ல பெரிய ஹாலாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. டிவி ஸ்டாண்ட் இருக்குது. அதில் உங்களுக்கு ஷோகேஸ் உங்களுக்கு அமைச்சிருக்காங்க. உங்களுக்கு நல்ல அழகாக இருக்குது. உங்களுக்கு சதுரமாக இருக்குது. உங்களுக்கு ஹால் நல்ல சதுரமாக இருக்குது. அதில் ரெண்டு பக்கமும் ரெண்டு பெட்ரூம் உங்களுக்கு அமைச்சிருக்காங்க. கீழே வந்து ரெண்டு பெட்ரூம் அமைச்சிருக்காங்க. வீட்டுக்கு மாடியில் வெளி பக்கம் ஏணிப்படி வச்சு அங்கே ஒரு பெட்ரூமும் அட்டாச்சு பாத்ரூமும் வச்சுருக்காங்க. வீட்டுக்கு மேல் பக்கத்தில் ஃபுல்லாகவே உங்களுக்கு சீட்டு அமைச்சிருக்காங்க. வீட்டுக்கு சேஃப்டியாக உங்களுக்கு தண்ணி படாமல் இருக்கிறது சீட்டு அமைச்சிருக்காங்க. இந்த வீடு அவங்களுக்கு சொந்தமாக அவங்களுக்கு கட்டின வீடு, அவங்களுக்கு சொந்தமாக கட்டின வீடு. இன்றைக்கி அவங்க ஒரு வருஷம் இருந்திருப்பாங்க அந்த வீட்டில். இப்போ வெளியூரில் இருக்கிறதுனால இப்போ அவங்க சொந்த ஊரில் வீடு கட்டிட்டாங்க. அதனால் இந்த வீடு இப்போ விற்பனைக்கு நம்மகிட்ட சொல்லியிருக்காங்க ஓனர். விலை குறைஞ்ச ப்ரைஸ் தான் சொல்லியிருக்காங்க. மொத்தமே 59 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஆனால் கொஞ்சம் குறைச்சி பேசிக்கலாம். வீட்டுக்காரங்க சொல்கிறது 59 சொல்கிறாங்க. நீங்கள் இடத்த வந்து பார்த்துட்டு வீட்டையும் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு இப்படி சொல்லும்போது நம்ம கொஞ்சம் குறைச்சி உங்களுக்கு வாங்கி தருவோம். CHRIS LAND PROMOTER sir கொஞ்சம் குறைவாக உங்களுக்கு பேசி முடித்து தருவாங்க. வீடியோ நல்லா பாருங்கள். நாகர்கோயிலேருந்து கரெக்டாக பீச் ரோடு வழியாக நீங்கள் வரும்போது இந்த வீடு வந்து உங்களுக்கு வல்லங்குமார் வளையிலேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. மெயின் தான் உங்களுக்கு, மெயின் ஏரியாவில் தான் அமைஞ்சிருக்கு. பக்கத்தில் எல்லாமே வீடுகள் இருக்குது. நல்ல பாதையும் நல்ல பெரிய பாதையாக 16 அடி பாதை இருக்குது. நாகர்கோயில் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதி தான் இது, டவுன் பகுதி தான். வீடியோ நல்லா பார்த்துட்டு பிடிச்சிருந்துன்னா கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.